Tamilnadu pothumedai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக தோழர் AK இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கு வணக்கம்.
தோழர், சமீபத்தில் வந்த கருத்து கணிப்புகள், சர்வேக்கள் இது எல்லாமே இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக 2024 களம் வந்து மாறிக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. டைனிக் பாஸ்கர் அப்படிங்கிற பிரபலமான ஹிந்தி பத்திரிகை ஒன்று வெளியிட்ட மெகா சர்வே 326 இடங்களை பெற்று இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும், 190 இடங்களுக்குள்ளாக பாஜக சுருக்கப்படும் அப்படிங்கிற ஒரு சர்வே வெளியிட்டிருக்கிறாங்க. அதோட சேர்த்து அதுக்கு முதல் நாள் வந்த CSDS Lokniti survey பார்த்தீங்கன்னா 79% இந்தியர்கள் வந்து இன்னைக்கு ஹிந்துத்துவ அரசியலுக்கு எதிராக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம 50% மக்கள் சொல்லியிருக்கிறாங்க, இந்த 24 நாடாளுமன்ற தேர்தலில் விலைவாசி உயர்வு, வேலையின்மை இந்த இரண்டு அடிப்படையில தான் நாங்க ஓட்டு போட போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கருத்துக்கள் அனைத்தும் பாக்குறப்ப பாஜகவுக்கு எதிராக தான் இன்னைக்கு களம் இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நம்ம வரவேற்கிறோம் தோழர். ஏன்னா டைனிக் பாஸ்கர்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஹிந்தி ஹார்ட்லேண்ட்ல ரொம்ப ஃபேமஸான ஒரு நியூஸ் பேப்பர், அதிக அளவு வியூவர்ஷிப் இருக்கிற ஒரு நியூஸ் பேப்பர். நிறைய பேர் படிப்பாங்க அந்த நியூஸ் பேப்பரை. சொல்லப்போனா அங்க நம்பர் 1 அந்த டைனிக் பாஸ்கர் தான்.
ம்
அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பாமர மக்கள் முதற்கொண்டு எல்லாருமே அந்த நியூஸ் பேப்பரை அங்க படிப்பாங்க. ஹிந்தியில வரும் யூஸ்வலா. அவங்க வந்து ஒரு சர்வே வந்து எடுக்கிறாங்க. எடுத்து அதுல வந்து 326 இந்தியா கூட்டணி வந்து வாங்கும், 194 பிஜேபி கூட்டணி, அப்புறம் 23 இடங்கள் வந்து மற்ற சிறிய சிறிய கட்சிகள் வந்து பெறும்னு சொல்றாங்க. இது கண்டிப்பா எலெக்ஷனுக்கு முன்னாடி தேர்தலை சந்திக்கும் இந்த நேரத்தில் இந்த நியூஸ் பேப்பர்ல இப்படி ஒரு சர்வே வருவது ஒரு பாசிட்டிவான விஷயம்.
ம்
ஏன்னா ஒரு குழப்பமான நிலையில இருக்கிற சிலருக்கு ஒரு புரிதல் வந்து ஏற்படும், எந்த அணி வந்து ரொம்ப பலமா இருக்கு. ஏன்னா சில பேருக்குலாம் யாருக்கு வாக்களிக்கிறது தெரியாத ஒரு கிளாரிட்டி இல்லாம இருப்பான்.
ம் ஆமா.
அவனுக்கெல்லாம் இந்த சர்வே ரொம்ப உதவும். ஏன்னா அவங்களுக்கு பாலிடிக்ஸ் பத்தி பெருசா எதுவும் அந்த அளவுக்கு ஒப்பீனியன் இருக்காது.
ம் ம் ம்
ஸோ இது போன்ற ஒப்பீனியன்ஸ் வந்து அவர்களை வந்து அந்த சேனலைஸ் பண்ணும். ஸோ அது ஒரு பக்கம். இந்த சர்வே வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த டைனிக் பாஸ்கருக்கும் பிஜேபிக்கும் ஒரு முன்பகை ஒண்ணு இருக்கு.
ம் <laughs>
2022ல இந்த டைனிக் பாஸ்கருக்கு வந்து ஐடி ரைடு அடிச்சாங்க நம்ம பிஜேபி அரசாங்கம்.
ம் ம்
அப்போ கொரோனா காலத்துல உத்தரப்பிரதேச அரசாங்கம் வந்து சில அந்த முறை கோவிட் மரணங்கள் அண்ட் அந்த ஆக்சிஜன் சிலிண்டர் பற்றாக்குறையினால் ஏற்பட்ட மரணங்கள், இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸ்க்ளூசிவா எழுத ஆரம்பிக்கிறாங்க டைனிக் பாஸ்கர். உடனே இதெல்லாம் பார்த்து நேரம் பார்த்து கரெக்டா யூபி எலெக்ஷனுக்கு முன்னாடி எலெக்ஷன் ரிலேட்டடாவும் வந்து அந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண உடனே இவனை எப்படியாவது முடக்கணும்னு ஐடி ரைடு வந்து போறாங்க.
ம் ம் ம்
போயிட்டு இவனை வந்து கொஞ்சம் சில விஷயங்களை தொல்லை கொடுக்குறாங்க. பட் அதையும் வந்து மீண்டு ஓரளவுக்கு அவங்க அதுக்கப்புறம் வெளியே வந்திருக்காங்க. ஸோ பிஜேபி வந்து யாரையுமே விட்டு வைக்கல. நம்ம தமிழ்நாட்டுலதான் நம்மளை வந்து இங்க டார்ச்சர் பண்றாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிருந்தா அவன் ஆல் இந்தியா லெவல்ல எல்லா மாநிலத்திலயும் எல்லா ஊடகத்தையும் வந்து மிரட்டியிருக்கான். உங்களுக்கு தெரியும், சமீபத்தில் டிவி வந்து யார்கிட்ட இருந்து யாருக்கு கைமாறுச்சு, எதுக்காக கைமாறுச்சுன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்
ஸோ என்டிடிவி தான் ஒரு ஒரு அக்செப்டபிள் ஒரு நியூஸ் பிளாட்ஃபார்மா இருந்தது. கொஞ்சமாவது ஜென்யூனா ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இருந்ததுன்னா அது என்டிடிவி தான். அதையும் வந்து அதானி அவர்கள் வந்து விலைக்கு வாங்கிட்டாரு. அதன் பிறகு என்டிடிவியோட நம்பத்தன்மையும் வந்து ஒரு கேள்விக்குறி ஆயிடுச்சு.
ம்.
ஸோ நீங்க சொன்னீங்க அது இது வந்து டைனிக் பாஸ்கர், அதான் அவங்களோட சர்வே வந்து ரொம்ப இம்பாக்ட் கண்டிப்பா ஆடட் அட்வான்டேஜ் தோழர், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து நீங்க ஒண்ணு சொன்னீங்க, மக்கள் வந்து 2 கிரைட்டீரியா பார்த்து வாக்களிப்பாங்க. ஒண்ணு விலைவாசி உயர்வு, இன்னொன்னு வந்து வேலை வாய்ப்பின்மை.
ஆமா.
நிச்சயமா தான் தோழர். ஏன்னா நீங்க ரொம்ப சிம்பிளா தான் பார்க்கணும் இந்த எலெக்ஷனை. நீங்க ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி பிஜேபி வந்து அப்படி இப்படி இப்படிலாம் நீங்க பண்ணீங்கன்னா நிறைய நரேட்டிவ்ஸ் செட் பண்ணும்போது அது டைவர்ட் ஆயிடும். ரெண்டே ரெண்டு விஷயம். பிஜேபி 2014 வரும்போது என்ன சொன்னாங்க? நான் உங்களுக்கு வருஷத்துக்கு இளைஞர்களுக்கு 2 கோடி வேலை வாய்ப்பு உறுதி செய்வேன்னு சொன்னாரு. செஞ்சாரா? 10 வருஷத்துல செய்யல.
ம். ம்.
10 வருஷம் செய்யாதவன் மறுபடியும் இன்னொரு 5 வருஷத்துல வந்து செய்வான்னு எதனா நம்பிக்கை இருக்கா? கிடையாது.
வாய்ப்பில்ல.
விவேக் ஒரு படத்துல சொல்லுவார், இத்தனை நாளா உங்களுக்கு எல்லாம் என்னடா செஞ்சாரு? ஒன்னும் இல்ல, அதே தான்டா இதுக்கு மேலையும். சோ இளைஞர்கள் வந்து அதெல்லாம் புரிஞ்சுப்பாங்க. கண்டிப்பா இன்னொரு 5 வருஷம் அவங்களுக்கு வாக்களிக்க மாட்டாங்க. சோ அந்த 50% மக்கள் வந்து இந்த வேலை வாய்ப்பு விஷயத்துல ஏமாற்றப்பட்டார்கள்.
ம்.
கண்டிப்பா பிஜேபிக்கு எதிராக தான் அவங்க வந்து வாக்கு செலுத்த போறாங்க. அதன் பிறகு விலைவாசி. விலைவாசி பாத்தீங்கன்னா நீங்க பெண்கள் மற்றும் பாமர மக்கள்.
ம்.
பெண்கள்னு பாத்தீங்கன்னா எல்பிஜி சிலிண்டர், அந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சப்சிடி எல்லாம் கொடுக்குறேன்னு சொன்னாரு.
ம்.
அதுக்கப்புறம் சப்சிடி கொடுக்கல. அது அப்படியே ஒரு ஹம்பக் மாதிரி ஏமாத்தினார், ஜும்லா அது.
ம்.
அதன் பிறகு விலைவாசி 400 ரூபாய் இருந்த சிலிண்டரை 1100 சில்லறை கொடுக்குறாரு, 1200 ரூபாய் வரைக்கும் கொண்டு போனாரு. தேர்தல் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு விலையை 200 ரூபாய் குறைக்கிறாரு.
ம். ம்.
இதுவும் வந்து ஒரு நெகட்டிவ் அப்பீலாக மாறுது.
ம்.
அப்போ உன்னால விலைவாசியை குறைக்க முடியும் தானே, இவ்வளவு நாளா நீ குறைக்காம வச்சிருந்த தானே, தேர்தல் வந்தா மட்டும் நீ குறைப்பியான்னு மக்களுக்கு எளிதில புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு விஷயத்த செஞ்சுட்டாங்க.
ம். ம்.
சோ அந்த அடிப்படையில பார்த்தாலும் இவங்க மக்கள் வந்து இவங்களுக்கு வாக்களிக்க போறதில்லை.
ம். ம்.
விலைவாசி உயர்வு, அதுல வந்து இன்னொரு முக்கியமான ரோல் என்னன்னா பெட்ரோல் மற்றும் டீசல். பெட்ரோல் டீசல்னால யாரெல்லாம் பாதிக்கப்படுறா?
ம்.
எல்லா தரப்பு மக்களும் பாதிக்கப்படுறாங்க.
கண்டிப்பா.
குறிப்பா பாமர மக்கள், விளிம்பு நிலை மக்கள். நீங்க உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, நீங்க டூ வீலர் எடுத்துட்டு போனா பெட்ரோல் விலை எல்லாருக்கும் ஒரே விலை தான். ஆடி கார் எடுத்துட்டு போறவனுக்கு வேற விலை, டிவிஎஸ் 50ல போறவனுக்கு வேற விலைன்னு கிடையாது.
கண்டிப்பா.
அவனுக்கும் பெட்ரோல் 100 ரூபாய் தான், உனக்கும் பெட்ரோல் 100 ரூபாய் தான்.
ம். ம். ம்.
சோ இந்த விஷயம்லாம் வந்து பாத்தீங்கன்னா மக்களை வந்து அன்றாட பாதிப்படைய செய்யற ஒரு விஷயம்.
ம். ம்.
தினமும் அவன் பெட்ரோலையும் டீசலும் தினமும் யூஸ் பண்ண போறான். அது இல்லாம வண்டி ஓடாது.
கண்டிப்பா.
5 வருஷத்துக்கு முன்னாடி 60 ரூபாய் 70 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டவன் இன்னைக்கு 100 ரூபாய்க்கு போடுறான்னா அந்த 40 ரூபாய் அந்த சுமையை வந்து அவன் ஃபீல் பண்றான்.
ம்.
அதை குறைக்க வந்து
அதான் ஒட்டுமொத்தமா 28 லட்சம் கோடி வசூல் பண்ணியிருக்காங்களா தோழர்?
அது எதுக்கு நீங்க டேலி பண்ணுங்க, 26 லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணாங்க.
28 லட்சம் கோடி வந்து பெட்ரோல் மற்றும் டீசல் மூலமாக உயர்த்தப்பட்ட டாக்ஸ் மூலமாக பெறப்பட்ட தொகை வந்து 28 லட்சம் கோடி.
<laughs>
அதை வந்து தன்னுடைய கார்ப்பரேட் நண்பர்களை வந்து கடன் தள்ளுபடிக்காக 26 லட்சம் கோடி செலவு செஞ்சுட்டாங்க. முடிஞ்சு போச்சு. நம்ம கிட்ட வாங்குறாங்க, அவங்க கிட்ட கொடுக்குறாங்க.
ம்.
சோ இதுல வந்து தெரிஞ்சுக்கலாம் நம்ம. மக்கள் இந்த ரெண்டு கிரைட்டீரியா வச்சு வாக்களிச்சார்கள் என்றால் வாக்களிக்க தான் போறாங்க, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அப்படி வாக்களிச்சா 37.4% தான் பிஜேபியோட ஓட்டு வங்கி. சோ மக்கள் 50% மக்கள் இது இப்படி வாக்களிக்கும் போது பிஜேபி எளிதில் தோல்வி சந்திக்கும்.
ம்.
அப்புறம் மோடி அவர்கள் வந்து 2 நாள் முன்னாடி சொன்னாரு, நான்வெஜ் எல்லாம் சாப்பிடாதீங்க, முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கு உடனே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டேட்டா வருது, இந்தியாவுல 77% மக்கள் வந்து நான்வெஜ் சாப்பிடுறவங்க.
<laughs>
அவங்க நீங்க ஒரு சயின்டிபிக்கா ஒரு விஷயத்த சொல்றதான் சொல்லலாம். நான்வெஜ் சாப்பிட்றதுனால உங்களுக்கு வந்து இந்தந்த பிரச்சனைகள்லாம் வருது, கிட்னில வந்து இந்த ப்ராப்ளம் வரும், லிவர்ல இந்த ப்ராப்ளம் வரும், ஹார்ட்ல ப்ராப்ளம் வரும், மூளை வளராது, கண்ணு தெரியாது, காது கேட்காது, இப்படி ஏதாவது சொல்லுங்க.
கண்டிப்பா.
அறிவியல் பூர்வமா ஒரு காரணம், ஒரு சான்று வச்சுட்டு குற்றச்சாட்டு வைங்க, நம்ம அதை வந்து ஏத்துக்கலாம்.
ம்.
நான்வெஜ் சாப்பிடாதங்கிறது எங்கிருந்து வருது?
ம்.
உங்களால நான்வெஜ் சாப்பிடாதன்னு சொல்றதுக்கெல்லாம் யாருக்குமே ரைட்ஸ் இல்லையே தோழர்.
கண்டிப்பா.
நீங்க ஒரு பிரதமர், நீங்க நான்வெஜ் சாப்பிடாம இருங்கன்னு சொல்றதுக்கெல்லாம் உங்களுக்கு எந்த அது தேவையே கிடையாது. இன்னொருத்தருடைய உணவு பழக்கத்துல போய் நீங்க வந்து, அதுவும் ரம்ஜான் காலகட்டம் இது, அவர் பேசுற காலகட்டம் பாருங்க, 2 நாள் முன்னாடி ரம்ஜான் காலகட்டத்துல நீங்க நான்வெஜ் சாப்பிடாதீங்கன்னு சொல்றாருன்னா அப்ப என்ன நீங்க சொல்ல வரீங்க?
ம். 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 இல்ல, இப்ப அதுதான். அவங்க வந்து இந்த ஹிந்து முஸ்லிம் ஹிந்துத்துவ அரசியலை விட்டா அவங்கள்ட்ட வேற அரசியலே கிடையாது. செஞ்ச சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்கறதுக்கு சாதனைகளும் எதுவும் செய்யல. இந்த
சட்டியில இருந்தா தானே அகப்பையில வரும், சட்டியில இருந்தா தானே அகப்பையில வரும்.
சிஎஸ்டிஎஸ் லோக்நிதி அறிக்கையிலே பாத்தீங்கன்னா 81% இளைஞர்கள் சொல்றாங்க, நாங்க ஹிந்துத்துவ அரசியலுக்கு இது கிடையாது, நாங்க ஏத்துக்க மாட்டோம், இந்தியான்றது எல்லாருக்குமான நாடு அப்படிங்கிறத உறுதியா சொல்றாங்க. இந்த
புல்லரிக்குது தோழர், புல்லரிக்குது. நீங்க சொல்லும் போது எனக்கு புல்லரிக்குது இது சொல்லும் போது.
<laughs> கண்டிப்பா. ஏன்னா ஓவராலா பாக்குறப்ப 79% மக்கள் வந்து அப்படி சொல்றப்ப இந்தியா வந்து இவங்க என்னதான் இது பண்ணாலும் இது வந்து நாளைக்கு இந்தியா வந்து பாதுகாப்பா தான் இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கு. ஆனாலும் தேர்தல்ல இவங்க திரும்பி ஆட்சிக்கு வந்து ஏதாவது ஒரு கபலீகரம் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு. ஆனா மக்களுடைய மனநிலை இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய கருத்து கணிப்புகள் படி பாக்குறப்ப அது வந்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக தான் இருக்கு. அதுல அவர்கள் கொடுத்த வாக்குறுதி, காங்கிரஸ் கட்சியினுடைய வாக்குறுதி இன்னும் ஒரு பூஸ்ட் கொடுக்கிறதா பார்க்க முடியுது. இன்னைக்கு இந்தியா முழுக்க அதை பற்றி ஒரு பேசு பொருளா இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க தோழர்? அந்த விஷயத்தையும் இந்த சர்வேக்களையும் நீங்க மேட்ச் பண்ணி எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இந்த சர்வேங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா, குறிப்பா இந்த சர்வே வந்து ஒரு 6 மாசம் முன்னாடி எடுத்திருந்தா இப்படி வந்திருக்காது.
ஆ.
இந்த ஒரு மாசத்துல தான் இந்த மேஜிக் நம்ம நடந்திருக்கு.
கரெக்ட்.
காரணம் என்னன்னா, கூட்டணி, பலமான கூட்டணி, ரொம்ப நம்பகத்தன்மையான தலைவர்களை வந்து கொண்ட ஒரு கூட்டணி.
ம், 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 ம்.
நீங்க அதுல இருக்கிற ஒவ்வொரு பேரையும் சொல்லி பாருங்க.
ம்.
அதுல வந்து அகிலேஷ் யாதவ் ரொம்ப உறுதியா இருக்காரு. உத்தரப்பிரதேச மாநிலத்தோடைய வளர்ச்சியில ரொம்ப உறுதியா இருக்காரு.
ம்.
அதே மாதிரி தேஜஸ்வி பீகாருடைய வளர்ச்சியில ரொம்ப உறுதியா இருக்காரு.
தேஜஸ்வியா.
உத்தவ் தாக்கரே அவர் வந்து சொல்றாரு, பிஜேபியோட இந்துத்துவாவும் எங்களுடைய இந்துத்துவாவும் வேற வேற. நாங்க வந்து சொல்றதுன்னா இந்து முஸ்லீம் எல்லாரும் ஒண்ணு நாங்க சொல்றோம், இந்துக்களுக்குன்னு சில சில விஷயங்கள் இருக்கு, அதை நாங்க வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம்னு சொல்றாங்க. ஆனா பிஜேபியோட இந்துத்துவா வேற, இந்துக்கள் மட்டும் தான் இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ம்.
அவரே அந்த வேறுபடுத்தி காட்டுறாரு, பிஜேபியோட இந்துத்துவாவும் எங்களோட இந்து கொள்கையே வேறங்கிறாரு. சோ இதெல்லாம் ரொம்ப பாசிட்டிவான லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் தோழர்.
ம். ம்.
அப்புறம் அங்க சரத்பவார் இருக்காரு,
மம்தா பானர்ஜி, பினராயி விஜயன் இருக்காரு.
மம்தா பானர்ஜி இருக்காங்க,
இங்க ஸ்டாலின் இருக்காரு.
பினராயி விஜயன் இருக்காரு, இங்க ஐயா ஸ்டாலின் இருக்காரு. அந்த தெலுங்கானாவில என்னதான் காங்கிரஸே ஆட்சியில இருந்தாலும் சந்திரசேகர் ராவும் வந்து ஒரு காலகட்டத்தில் ஆதரவு கொடுத்துட்டு வந்தவர் தான். பட் இன்னைக்கு அவர் இல்லைனாலும் அங்கேயும் வந்து பிஜேபிக்கு அவங்க இடம் தரல.
ம்.
பாலிடிக்ஸ் வந்து அங்க சந்திரசேகர் ராவ் விசஸ் காங்கிரஸ் அப்படிதான் இருந்தது அங்க.
ம். ம், ம், ம்.
ஸோ லீடர்ஸோடைய நம்பகத்தன்மை, அப்புறம் மெஹபூபா,
ம்.
காஷ்மீர்ல இருக்கிற தலைவர்கள், இது போன்ற தலைவர்கள் நம்பகமான தலைவர்கள் தோழர்.
ம்.
அதனால வந்து மக்கள் வந்து அந்த அணியை நம்பினாங்க. ஃபர்ஸ்ட் அணியை நம்பினாலும் இவங்க நமக்கு என்ன செய்வாங்கன்ற ஒரு சந்தேகம் அவங்களுக்கு இருந்துட்டே தான் இருந்தது. அந்த சந்தேகமும் இந்த காங்கிரஸ் நியாய பத்ரா அப்படிங்கிற அந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ 48 பேஜஸ் வந்ததும் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறந்து விட்டது.
ம்.
அதன் பிறகு வரும் கருத்து கணிப்புகள் எல்லாமே காங்கிரஸ் 300க்கும் மேற்பட்ட இடங்களை பிடிக்கும். அதாவது இந்தியா கூட்டணி 300க்கும் மேற்பட்ட இடங்களை பிடிக்கும். பிஜேபி 190 180க்கும் கீழான இடங்களை தான் வந்து பெறும் என்ற அந்த யுனானிமஸ் வேர்டிக்டை வந்து கொடுக்குறாங்க தோழர். ஸோ இதுதான் மக்களுடைய தீர்ப்பு தான் வந்து ஃபைனல்.
நிச்சயமா.
மக்களுடைய தீர்ப்பை ஓரளவுக்கு நம்மளால இப்ப வந்து புரிஞ்சிக்க முடியுது, அந்த மூடை நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. ஒரு 2 months முன்னாடி நம்ம பேசும்போது கூட நமக்கு ஒரு சீரிய தயக்கம் இருந்தது, எப்படி காங்கிரஸ் வந்து இதை வழிநடத்தி செல்லும்னு.
ம்.
ஆனா ரொம்ப சிறப்பா ராகுல் காந்தி அவர்கள் வந்து பண்றாரு. அதை ரொம்ப இன்னும் ரொம்ப சிறப்பா சொல்லணும்னா, நேத்து ஒரு சம்பவம் பண்ணாரு தமிழ்நாட்டுல. அதெல்லாம் வந்து ஒரு உண்மையாவே ஒரு டேர்னிங் பாயிண்ட்னு சொல்லலாம்.
<laughs>
தேர்தல் இந்த எலெக்ஷனோடைய டேர்னிங் பாயிண்டே வந்து பாத்தீங்கன்னா Tamil Nadu perspective as well as India perspective ராகுல் காந்தியோடைய நேற்றைய பேச்சு, நேற்றைய அவர் விசிட் டு தமிழ்நாடு, அவருடைய அந்த ஆளுமை, அவருடைய அந்த சிம்பிளிசிட்டி, இது எல்லாமே தமிழக இளைஞர்களை ரொம்ப ரொம்ப கவர்ந்திருக்கு.
ம். ம்.
அவர் வந்து ஒரு லீடரா வந்து பீப்புள்ஸ் லீடரா வந்து அவர் வந்து அறியப்படுறார் தோழர். நிச்சயம் அதற்கான பலன்களை, அதற்கான ரிசல்ட்ஸை தேர்தல் களத்திலையும் வந்து சந்திப்போம், அது பெறுவோம் என்று எந்த மாற்று கருத்தும் இல்லை தோழர்.
நிச்சயமா தோழர். தொடர்ந்து பேசலாம். நன்றி தோழர்.
நன்றி, நன்றி, நன்றி.